ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் கிரீஷ்மருது ஆடி மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம், சூரியாஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி, பிற்பகல் ஒரு மணி மூன்று நிமிடம், பின்பு துவாதசி. நட்சத்திரம் கேட்டை காலை பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம், பிறகு மூல நட்சத்திரம். யோகம் ஐந்திரம் காலை ஏழு மணி நாற்பத்து நான்கு நிமிடம், பிறகு வைதிருதி. கரணம் வணிசை அதிகாலை பன்னிரெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம், பிறகு பத்திரை கரணம் பிற்பகல் ஒரு மணி மூன்று நிமிடம், பின்பு பவகரணம். இன்று சித்த யோகம் காலை பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை, பிறகு அமிர்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி காலை பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை, பிறகு கிருத்திகை. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை Nachiyar, Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.